அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வெண்தாமரை பூவின் மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வெண்தாமரை பூவில் பார்த்தீங்கன்னா phenols, flavonoids, cardiac glycosides, specially பார்த்தீங்கன்னா கார்டியாக் கிளைகோசைட்ஸ் போன்ற நிறைய ஃபைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குது. இந்த ஃபைட்டோகெமிக்கல்ஸ் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஃபெயிலியர் இருக்குது. ஹார்ட் ஃபெயிலியர் அப்படிங்கிற கண்டிஷன்ஸில் வந்துட்டு இஜெக்ஷன் ஃப்ராக்ஷன்ஸ் மேபி ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா சரியான விதத்தில் நம்ம ஹார்ட் வந்து பம்ப் பண்ணி பிளட் சர்க்குலேஷனில் கொடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் வந்துட்டு இந்த வெண்தாமரை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெண்தாமரை டீயாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பெனிஃபிஷியல் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இப்போ உயர் ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் venthamarai tea ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஒரு மயோகார்டியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் இருக்குது, வந்து சரியாக இருக்குது, இப்போ ரீசெண்டாக ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் ஹார்ட் அட்டாக் வந்து ஆனால் சரியாயிடுச்சு அப்படிங்கிறவங்க, ஸோ இதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ப்ரிவென்ஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அதுக்குமே இந்த venthamarai tea ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல விதமான மருத்துவ பயன்கள் நீங்கள் venthamarai tea குடிக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கும். ஹார்ட் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரோக் இருக்குது அப்படின்னா அதுக்குமே இந்த venthamarai tea வந்து நீங்கள் சப்ளிமெண்ட்ரியாக யூஸ் பண்ணலாம். ஸோ சப்ளிமெண்ட்ரியாக யூஸ் பண்ணலாமே தவிர இதுதான் ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஸோ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட், பட் சப்ளிமெண்ட்ரி அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட். சப்ளிமெண்ட்ரி அப்படின்னா சப்போர்ட்டிவ். இப்போ நீங்கள் சும்மா ஏதாவது டீ போட்டு குடிக்கிறதுக்கு, இப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு காஃபியோ ஒரு கெஃபைன் இருக்கக்கூடிய காஃபி டீ அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த venthamarai tea குடிக்கலாம். ஸோ அது ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு ஒரு மருத்துவ பயன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் தான். நான் இப்போ எனக்கு ஒரு ஹார்ட் பிளாக் இருக்குது, எனக்கு ஸ்ட்ரோக் இருக்குது, நான் மருந்து மாத்திரைகள் எடுக்க மாட்டேன், நான் வெறும் venthamarai tea மட்டும் குடித்து சரி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான பாசிபிள்லாம் கிடையாது. இது நீங்கள் ஒரு சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸாக எடுத்துக்கலாம். ஸோ சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னா மறுபடியும் வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு ஹார்ட் ஃபெயிலியர் இருக்குது, இஜெக்ஷன் ஃப்ராக்ஷன் ரொம்பவே கம்மியாக இருக்குது, இப்போ உங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ்க்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த venthamarai tea குடிக்கிற மூலியமாக தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க ப்ராப்பரான மெடிசன்ஸ் எடுத்துக்கோங்க. மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு அது கூடவே வந்து நீங்கள் வெண்தாமரை டீயும் குடிக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா? இப்போ நான் ஒரு அலோபதி ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், எடுத்துகிட்டு இருக்கிற டயத்தில் நான் வெண்தாமரை டீயும் குடிக்கலாமா, இந்த டீயும் போட்டு குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக குடிக்கலாம். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய அலோபதி ட்ரக்ஸ்க்குமே இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஸோ இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் ஜென்ரலாக எப்படி உணவுகள் எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் வெண்தாமரை டீயும் குடிக்க போகிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு எந்த விதமான பயப்பட வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. மோர் தென் that, heart சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்த்து இந்த வெண்தாமரை எந்த விதமான ஆக்ஷனை கொடுக்கும் அப்படின்னா உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப எப்போ பார்த்தாலுமே உடல் உஷ்ணமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
லியூகோரியா ப்ராப்ளம் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, ஸோ அதனால் ப்ரெக்னென்ட் வந்து டிலே ஆகுது, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த venthamarai poo tea குடிக்கலாம். So both men and women ரெண்டு பேருமே இந்த venthamarai poo tea குடிக்கலாம். ஸோ because of sometimes வந்து ப்ராப்ளம்ஸ் ரெண்டு பேருக்குமே இருக்க வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த வெண்தாமரை பூ டெய்லியுமே ரெகுலராக கன்சியூம் பண்ணிட்டு வரும்போது ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். இப்போ லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த venthamarai poo tea போட்டு குடிக்கலாம். ஏன்னா இப்போ லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படுது. ஏன்னா உடல் உஷ்ணம் அதிகமாகிறதால கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படிங்கிறவங்களும் தாராளமாக venthamarai poo tea போட்டு குடிக்கலாம். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மருத்துவ பயன்கள் வந்து இந்த வெண்தாமரை பூக்கு இருக்குது. ஸோ எல்லாருமே ஜென்ரலாக அட்லீஸ்ட் வீக்லி த்ரைஸ், வாரத்தில் மூணு நாள் தாராளமாக குடிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்தில் மூணு நாள் குடிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ரீசெண்டாக வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஹார்ட் ஃபெயிலியர் ரீசெண்டாக இருக்குது, பட் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஏதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பதிவு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க எல்லாருக்குமே நீங்களாவே சொல்லலாம், நீங்கள் venthamarai poo tea போட்டு கூட குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் ட்ரக்ஸ் மெடிசன்ஸை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது, மெடிசன்ஸை எடுத்துக்கோங்க, சப்போர்ட்டிவாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களாவே வந்து நிறைய மெடிசன்ஸ் ஸ்டாப் பண்ணிவிடுங்க, இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் நிறைய சைடு எஃபெக்ட் வந்துடும் அப்படின்னு பயமுறுத்த வேண்டாம். நீங்கள் பயமுறுத்துறதை விட்டுட்டு அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சப்ளிமெண்ட் இதையும் சேர்த்துக்கோங்கப்பா, இதையும் கூட சேர்த்துக்கோங்க, இதையும் கூட சேர்த்து வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். Thank you.